அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலித்தொகையில பாலைக்கலியில பதினைந்தாவது பாடல் தான் பார்க்க போறோம். இந்த பாடலுடைய சூழல் சற்று வித்தியாசமானது தான். இந்த பாடல்லையும் தோழி தான் பேசுறாங்க. ஆனா தோழி வந்து யார்கிட்ட பேசுறாங்க அப்படின்னா தலைவி கிட்ட பேசுறாங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, தலைவன் வந்து பொருள் தேடி தலைவியை பிரிந்து சென்று விட்டான். இப்போ வீட்டுல யார் இருக்கா அப்படின்னா தலைவியும் தோழியும் மட்டும்தான் இருக்காங்க. தலைவிக்கு வந்து ஒரு பயம் வருது. என்ன பயம் வருதுன்னா, தலைவன் வந்து திருமணத்திற்கு முன்பு என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், எப்பவும் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான். ஆனா இப்போ தலைவியை பற்றி கவலைப்படாம அவன் செய்த சத்தியத்தையும் மறந்து என்ன செஞ்சுட்டான், பிரிந்து சென்று விட்டான். இதனால ஏதாவது அவனுக்கு ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து கவலைப்படுறா. ஏன் அப்படி கவலைப்படுறாங்க அப்படின்னா, நம்ம கூட இப்போ கிராமப்புறங்கள்ல பார்த்தா தெரியும், சாமி மேல சத்தியம் பண்ணுவாங்க, ஆனா அது வந்து மீறிட்டா சாமி குத்தம் ஆயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் இவங்க வந்து சத்தியத்தை மீறி வந்து என்ன செய்யறாங்க, போறாங்க. அவங்க கொடுத்த உறுதிமொழியை மீறி என்ன செய்யறாங்க, பிரிந்து போறாங்க. அப்போ ஏதாவது அவங்களுக்கு கெடுதல் நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போகக்கூடிய வழி எப்படி இருக்குன்னா பாலை வழியா இருக்கு. பாலை வழியோடைய கொடுமைகள் எல்லாருக்குமே தெரியும். அதை நினைச்சு அவங்க என்ன செய்யறாங்க, பயப்படுறாங்க. அப்ப அவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலுமே வராம இருக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தெய்வத்தை வந்து தொழுறாங்க. இந்த சமயத்துலதான் தோழி வராங்க. நீ வந்து கவலைப்படாத தோல் தலைவி, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, உன்னுடைய கணவன் வந்து என்ன செய்து விட்டார்கள், வந்து விட்டாங்க, அதனால இனி நீ வந்து கவலை இல்லாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கவலையை வந்து தீர்த்த மாதிரி இந்த பாடல் வந்து அமைந்திருக்கு. வாங்க பாடலை பார்க்கலாம். பாடு இன்றி பசந்த கண் பைதல் பனி மல்க. பாடு இன்றி அப்படின்னா உறக்கம் இன்றி. உறக்கம் உறக்கம் இல்லாம இருந்தா நமக்கே தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்னு. அந்த தலைவி வந்து அப்படிதான் இருக்கிறா. ஏன்னா தலைவனை பிரிந்த பிறகு அவளால தூங்க கூட முடியல, எப்பவுமே அவனுடைய ஞாபகமாகவே இருக்கு. அதனால அவ உறக்கம் இல்லாம இருக்கிறா. பாடு இன்றி பசந்த கண் பைதல் பனி மல்க, துன்பத்தினால கண்ணீர் வடிக்க. பனி மல்க பனி மல்க தான் சொல்றாங்க கண்ணீர் வடிக்கிறதுக்கு. ஓகே. வாடுபு வனப்பு ஓடி, அதாவது அவங்க உடலுடைய அழகெல்லாம் வாடி போக, வனப்பு ஓடி போக, எப்படிலாம் போடுறாங்க பாருங்க. வாடுபு வனப்பு ஓடி வணங்கு இறை வளை ஊற. வணங்கு இறை, இறை அப்படின்னா என்னன்னா கை. அந்த கையில இருந்து வளையல்கள் எல்லாம் கலண்டு கீழே விழ அளவுக்கு அவங்க நல்லா மெலிஞ்சிட்டாங்க. வளை ஊற. ஆடு எழில் அழிவு அஞ்சாது அகன்றவர் திறத்து. இவளுடைய பேரெழில் அது வந்து அழிந்து போகுமே அப்படின்னு கொஞ்சம் கூட கவலைப்படாம பிரிந்து போன நம்முடைய தலைவன் தலைவனுக்காக இனி நாடுங்கால் நினைப்பது ஒன்றுடையேன்மன். நான் அவனுக்காக இப்ப நினைச்சிட்டு இருக்கிறது ஒண்ணுதான், அது என்னன்னு சொல்றான்னு பார்ப்போம். அதுவும் தான் தொன்னலம் தொலைவு இங்கு யாம் துயர் உழப்ப துறந்துள்ளார் தொன்னலம் தொலைவு, என்னுடைய அழகு தொலையும்படி, நலம் தொலையும்படி இங்கு யாம் துயர் உழப்ப, நான் இங்கு கஷ்டப்படுற அளவுக்கு துறந்துள்ளார், என்னை பிரிந்துள்ளார். துண்ணி நம் காதலர் துறந்து ஏகும் ஆறிடை, இப்படி துணிந்து என்னுடைய காதலர் என்னை விட்டு துறந்து அவங்க போன அந்த பாலை வெளியிடையே கண்மிசை உறுப்பு இர கனை துளி சிதறு என. அதாவது அந்த பாலை வழியில நிறைய கற்கள் இருக்கும். அந்த கற்கள் எல்லாம் சூரியனுடைய வெப்பம் பட்டு தக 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 தகன்னு பழுத்துட்டு இருக்கும். அந்த வழியாக தான் என்னுடைய தலைவன் நடந்து செல்ல போறாங்க. அதனால மேகமே நீ என்ன செய், நான் என் தலைவன் நடந்து வரும்போது நீ மழை தூவி கொண்டிரு அப்படின்னு சொல்லிட்டு நான் மேகத்தை வந்து வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அடுத்து சொல்றாங்க கேளுங்க. புனையிழாய் இங்கு நாம் புலம்புற பொருள் வெக்கி முனையெண்ணார் காதலர் முன்னிய ஆற்றிடை. அழகிய ஆபரணங்களை அணிந்த என்னுடைய தோழியே புனையிழாய், இங்கு நாம் புலம்பு உற, இங்க நம்ம புலம்பிட்டு இருக்கிற மாதிரி, பொருள் வெக்கி பொருளுக்காக பொருள் மேல ஆசை கொண்டு, முனை எண்ணார் காதலர் முன்னிய ஆற்றிடை, நம்முடைய காதலர் வந்து பிரிந்து பாலை வழியாக செல் சென்றார். அந்த வழி எப்படி இருக்குமா? மரங்கள் எல்லாம் காய்ந்து போகிற அளவுக்கு வெப்பம் கொதிக்கிற வழி. அந்த வழியில என்னுடைய தலைவன் வந்து சென்றிருக்கிறார். அதனால சூரியனை தான் நான் வேண்டிக் கொள்ள போறேன். ஏன் அப்படின்னா என் தலைவன் போகும்போது உன்னுடைய கோபத்தை காட்டாத கனலி அப்படின்னு சொல்லிட்டு நான் சூரியனை வந்து வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி சொல்ற மாதிரி இருக்கு பாருங்க. சினைவாட சிறக்கும் நின் சினம் தணிந்து ஈகன கனைக்கதிர் கனலியே காமுரல் ஈவதோ. சினைவாட சிறக்கும் நின் சினம் தணிந்து, சூரியனை பார்த்து சொல்றாங்க, மரங்களெல்லாம் வாடுற மாதிரி கோபத்தை கோபத்தை கொட்டிட்டு இருக்கு உன்னுடைய இந்த வெப்பம், இந்த வெப்பம் தணிந்து ஈகன கனைக்கதிர் கனலியே காமுரல் ஏவதோ, நான் வந்து சூரியனை வந்து வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க கேளுங்க. ஒளியிலாய் ஈங்கு நாம் துயர் கூற பொருள்வையின் அழி ஒருயி காதலர் அகன்று ஏகும் ஆறிடை. ஒளி போல மின்னக்கூடிய என்னுடைய தோழியே, இங்கு நாம் துயர் கூற, இங்க நம்ம துயரடைந்து கொண்டு இருக்க, பொருள் வயின் பொருளுக்காக அழி ஒருயி அன்பு அகன்று காதலர் அகன்று ஏகும் ஆறிடை, காதலர் சென்று அந்த பாலை வழியிடை மொழி முதல் மூழ்கிய வெம்மை தீர்ந்து உருகென வழி தரும் செல்வனை வாழ்த்தவும் ஏவதோ. நான் யாரை போய் வேண்டுவேன்? நான் வந்து சூரியனை வேண்டுவேனா, இல்லை வந்து இங்க காத்து, இங்க காற்றை வந்து சொல்றாங்க. மொழி முதல் மூழ்கிய வெம்மை தீர்ந்து, அதாவது ஆஹ் அந்த புதர்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த வெப்ப காற்று தான் என்னுடைய தலைவனுடைய தேகத்துல அந்த பாலை வெளியில வந்து வீசும். அந்த காத்து வெப்பமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாயு தேவனை வந்து வேண்டிக் கொள்ள நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து தோழிக்கிட்ட சொல்றாங்க. என வாங்கு செய்பொருள் சிறப்பு எண்ணி செல்வர் மாட்டு இணையென தெய்வத்து திறன் நோக்கி தெருமரல் தேமொழி வரன் ஓடின் வையகத்து வான் தரும் கற்பினாள். செய்பொருள் சிறப்பு எண்ணி செல்வர் மாட்டு, அதாவது பொருள் பொருளினுடைய சிறப்பை கருதி உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய தலை பொருட்டு இன என தெய்வத்து திறன் நோக்கி தெருமரல். இப்படி தெய்வம் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். தேமொழி தேன் போன்ற மொழியாலே வரன் ஓடின் வையத்து வான் தரும் கற்பினால். இந்த கற்புடைய பெண்களுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா அவங்க பெய்யன பெய்யும் மழையாம். நம்ம வள்ளுவரே சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ இந்த வறண்ட பிரதேசத்துல மழை பெய்யணும்னா கற்புடைய பெண்களால மட்டும்தான் முடியும். வரன் ஓடின் வையத்து வான் தரும் கற்பினால். வறண்டால் கூட வானத்திலிருந்து மழை பொழிய வைக்க கற்புடைய பெண்களால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட கற்புடைய பெண் நீ, உன்னை வந்து அந்த அறக்கடவுள் சும்மா விட்டுருவாங்களா? உன்னுடைய நிறன் ஓடி பசப்பூர்தல் உண்டன, உன்னுடைய அழகு ஒளிந்து போகும், நீ தலைவனை பிரிந்து அழிந்து போவாய் அப்படின்னு சொல்லிட்டு பயந்த அறக்கடவுள் என்ன செய்தாங்களாம்? உன்னுடைய கணவனுக்கு துணை புரிந்து வெற்றி பெற வைத்து பொருள் அவர் சென்ற காரியத்தில் வெற்றி பெற வைத்து அவரை என்ன செய்தார்? உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தார். அரண் ஓடி விளங்கின்று அவர் ஆழ்வினை திறத்தே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ரொம்பவே அருமையான பாடல் இல்லையா? எப்படியெல்லாம் வந்து தலைவி வந்து தலைவனை பிரிந்து இருக்கும்போது மனசுக்குள்ள நினைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான பாடல். தலைவன் போகிற வழியில தலைவனுக்கு எந்த ஒரு துன்பமும் கஷ்டமும் வந்து நேரக்கூடாதுன்னு தலைவி வந்து வீட்டுல இருந்து ஆஹ் இயற்கையை வந்து வணங்கிட்டு இருக்கா, வேண்டிட்டு இருக்கா. மேகம் வந்து மழை பெய்து அவன் போற வழி வந்து என்ன செய்யணும்? ஆஹ் வெப்பம் இல்லாம இருக்கணும். சூரியன் வந்து தன்னுடைய வெப்பத்தை குறைத்து கொள்ளணும். காற்று வந்து அனல் காற்றா வீசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை வந்து அவ வேண்டிட்டு இருக்கா. அவன் மனசுல அவ்வளவு சங்கடம் இருக்கு. அந்த நேரத்துல வந்து தோழி வந்து சொல்றாங்க, நீ வந்து எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம், தெய்வங்களை வந்து வா வேண்ட வேண்டாம், உன்னுடைய தலைவன் வந்து வந்துட்டாங்க, உன்னுடைய கவலையை வந்து நீ ஒழிச்சிரு, அந்த அறக்கடவுளே உன்னுடைய தலைவனுடைய வினையை முடித்து உன்னிடத்துல வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு பாடல் இல்லையா? அருமையான பாடல். தொடர்ந்து இது மாதிரி அடுத்தடுத்த பாடல்களை நிறைய அனுபவங்கள் வந்து பார்க்கலாம். ஆஹ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.